சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி, உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ். ஒரு நபர் வந்து ஜாதகம் பார்க்க வந்திருந்தார். அவர் என்கிட்ட கேட்டது, சார் நான் ஒரு கார் வாங்கலான்ட்டு இருக்கேன், எப்போ வாங்குவேன் அப்படின்னு கேட்டார். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வரும்போது பிஸ்னஸ் பற்றி பேசினார். அதுக்கப்புறம் கார் வாங்கலான்ட்டு இருக்கேன், எப்போ சார் வாங்கலான்னு. அவர் பிஸ்னஸில் நல்ல ஒரு வளர்ச்சி. அவருக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா அறுபது வயது. ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல லக்ஸரியான ஒரு கார் வாங்குறார். அந்த கார் எதுக்கு அவர் வாங்கினார் அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் சொல்கிறாரு, இயர்லி ஒன்ஸ் ஒரு அச்சீவ் பண்ணியிருக்கேன்ற ஒரு சந்தோஷம் சார், எனக்கு வந்து ஒரு அச்சீவ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. ஏன்னா என்னோடய லைஃப்பில் ஒரு படு தோல்வி வந்து அடைஞ்சிருக்கேன். என்னோடய பிஸ்னஸ் பற்றி நான் கேட்கும் பொழுது கூட நான் இனிமேல் என்ன பண்ணுவேன், என்ன பண்ண போகிறேன், இது சரியாக தவறா, இதில் போகலாமா வேண்டாமா தான் உங்ககிட்ட கேட்டிருப்பேன், நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. நான் ரொம்ப படுதோல்வியிலேருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்திருக்கேன். ஒரு காரை வந்து மனசில் நிர்ணயம் வச்சுப்பேன், அந்த காரை சக்ஸஸ் பண்ணிட்டேன்னா அடுத்த விஷயத்துக்கு நான் வந்து போயிடுவேன் அப்படின்னு ரொம்ப அழகாக சொன்னார். அதுக்கு டேட் குறித்து கொடுத்தேன். அது வந்து அவர் வந்து வாங்கினார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்போ அந்த காரில் போகும்போது அவர் சொன்னார், அறுபது வயசில் நான் வந்து அச்சீவ் பண்ணுறேன் சார், இது பெரிய விஷயம் நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாம், கண்டிப்பாக பெரிய விஷயம். பட் ஆனால் எனக்கு மட்டும் இப்பத்து காலம் கிடச்சதுன்னா நான் இருபத்தஞ்சு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இந்த காரை வாங்கிடுவேன் சார்னார். அப்போது அவர் சொன்ன அந்த வார்த்தை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நமக்கு அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த உலகத்தில் இருக்குது அப்படிங்கிறார். ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்காக இந்த ராசி பலன் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நல்ல நேரம் எது, எல்லாமே நல்லதான். நீங்கள் கவனிச்சு பாருங்கள். நல்ல நண்பர்கள், நல்ல குடும்பம், நல்ல வீடு, நல்ல மனிதர்கள், நல்ல உற்றார் உறவினர், நல்ல உணவு, நல்ல தூக்கம், நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல அழகு, நல்ல தொழில், நல்ல வேலை, நல்ல சம்பளம், இப்படி நல்ல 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 நல்லன்னு சொல்லக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் நம்ம ராசி பலன்களில் நமக்கு நல்லதாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நல்ல நேரம் வந்துருச்சுன்னா வாழ்க்கையில் எப்பவுமே வெற்றி தான் சொல்லி, சரி இன்றைய தினத்தில் பஞ்சாங்க குறிப்புகளில் நாள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போமே. இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தட்சிணாயனம் விஸ்வாவசுருடம் ஆடி மாதம் பதினேழாம் திருநாள் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சுவாதி அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரை, பின்பு விசாகம். இன்றைய திதி அஷ்டமி காலை ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு இன்று முழுவதும் நவமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரட்டாதி காலை நான்கு மணி ஐம்பத்தோரு நிமிடம் அதிகாலை, பின்பு இன்று முழுவதும் ரேவதி நட்சத்திரம் மீனராசிக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்னைக்கு வந்து ரெண்டாம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு திதி அவ்வளோ விசேஷமாக இல்லை, ஆனால் நட்சத்திரம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் விசேஷமாக இருக்குது. குருவுடைய நட்சத்திரம், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ரெண்டாவது சனிக்கிழமை, சனிக்கிழமை நவக்கிரக வழிபாடு, சனீஸ்வரருக்கு பெருமாள் வழிபாடு, ஐயப்ப சுவாமியை பிரார்த்தனை பண்ணுறதுக்கு, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுறதுக்கு ரொம்ப உகந்த தினமாக இன்றைய தினம் உண்டு. சனி பெருக்கும்னு சொல்லுவா. இன்னைக்கு சனி பெருக்கும்னு சொல்கிறேன், நாளைக்கு ஆடி பெருக்கு. ஆடி பெருக்கு மூன்றாம் தேதி நாளைய தினத்தில், ஆகஸ்ட் மூணாம் தேதி நாளைய தினத்தில் ஆடி பெருக்கு இருக்குது. ஆடி பதினெட்டு ரொம்ப விசேஷம். இதனுடைய சிறப்புகளை பற்றி நேற்றைய நிகழ்ச்சிகளில் நான் சொல்லியிருந்தேன். அதே போன்று ஆடி பெருக்கன்னைக்கு நம்ம கங்கை, காவேரி, தாமிரபரணி இது போன்ற நதிகள் இருக்கிற இடத்துல நம்ம வந்து நம்மளுடைய பெரியோர் முன்னோர்களுக்கு பிரார்த்தனை செய்வோம். வர்ண சாதங்களை வைத்து படைத்து வழிபடுவோம். இயற்கை வழிபாடு பண்ணுறதுல ஒரு உன்னதமான சக்தி இருக்குது. இன்றைய தினம் பித்ருக்களுக்கும் இந்த ஆடிப்பெருக்கு தினத்தில் உகந்த தினமாக இருக்குது. அதாவது நாளைக்கு ஆடிப்பெருக்கு தினம் பித்ருக்களுக்கும் உகந்த தினம், தெய்வத்துக்கும் உகந்த தினம்னு சொல்லுவாங்க. ஆடிப்பெருக்கு எல்லாமே பெருக்கு தான். சில பேர் இந்த ஆடி மாதம் நல்ல நாள் குறிக்காமல் இருப்பா, நல்ல விஷயங்கள் குறிக்காமல் இருப்பா. ஆவணி மாதம் வரத்துக்கு உண்டான விசேஷங்களுக்கு இந்த ஆடி மாதம் நம்ம முயற்சி பண்ணோம்னா சிறப்பு தான். எல்லாமே நல்லது தான் வரக்கூடிய அற்புதமான காலமாக இருக்குது ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லலாம். நாளைய தினத்தில் இருந்துட்டு இருக்கு. மகாலட்சுமி வழிபாடு சிறப்பு. பெண்கள் சரடு கட்டிப்பாங்க. தீர்க்க சௌமாங்கல்யத்துக்காக சரடுகள் கட்டி கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு நாள். குபேர வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். லக்ஷ்மி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு நாளைய தினத்தில். ஆக நாளைய தினம் ஆடிப்பெருக்கு நன்னாள். சரி, இன்றைய தினத்தில் பார்த்துட்டோம்னா சனிக்கிழமை நவக்கிரக வழிபாட்டோடு இன்றைய தினத்தை ஆரம்பிக்கிறது சிறப்பு. இன்னைக்கு நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் rasipalan நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதை நம்ம பார்க்க போகிறோம்.
மேஷராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எண்ணிய காரியங்கள் சிறப்பாக இருந்துன்னு இருக்கு. தெய்வ அனுகிரகம்னு எல்லா விஷயத்திலையும் சேர்த்திப்பேன். எல்லா பகவானுடைய அனுகிரகம். சில பேர் குரு வழிபாட்டில் இருப்பாங்க. குரு வழிபாடு பண்ணுவா இல்லையா, அவெல்லாம் குரு உடைய அனுகிரகத்தில் இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்லுவா. தெய்வ வழிபாடை கடைபிடிப்பா இருப்பா. சிவ வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, சக்தி வழிபாடு, எல்லா தெய்வத்தினுடைய கடாட்சம். இன்னைக்கு பேசுறது எல்லாமே எல்லாமே கனெக்டிவ் டு இந்த குரு தெய்வ வழிபாட்டோட இன்னைக்கு கனெக்ட் பண்ணிப்பேன். அது என்னமோ உங்களுக்கு இன்னைக்கு இயல்பாகவே அந்த மாதிரி இருக்கு. இன்ட்யூஷன் ஸ்பீக்ஸ்ன்னு சொல்லுவா. எப்பவுமே இந்த இன்ட்யூஷன் வேலை செய்கின்ற தினத்துல புது ஒரு விஷயத்தை மனசுல போட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்கும்போது இது அப்படின்னு யோசிப்பேன். யாராவது கோவப்பட்டான்னா நீங்க அமைதியா இருந்துருங்க, நீங்க கோவப்பட்டுறாதீங்க இன்றைய தினத்துல. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் நான் சொல்லிட்டேன், இன்னைக்கு நாளே தெய்வ வழிபாட்டோட இருக்கு. பிரயாணங்களுக்கு சிறப்பா இருக்கு. குலதெய்வ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சுக்கோ, தின சாதகம். ரிஷபராசி நண்பர்களே, நிறைய நல்ல காரியங்கள் உண்டு இன்றைய தினத்துல. சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கும். பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். ஆரோக்கியத்துல முன்னேற்றங்கள் உண்டு. அதே சமயத்துல ரொம்ப நாளாக அடிபட்ட ஒரு விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் அப்பாடா இப்போதான் தெளிவு வருதுன்னு தெரியும். ஒரு குழப்பம் வந்து நாரத கழகம் நன்மைக்குன்னு சொல்லுவா. அப்படி நாரத கழகம் நன்மைக்குன்னு மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து அதுக்கப்புறம் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசின்னு இருந்துரும் ஒற்றுமையாக பேசுவா. சொந்த பந்த பந்தங்கள் முன்னாடி கொஞ்சம் கவனமாக இருக்கும். இது என்னோட வீடு, இது என்னோட பணம், இது என்னோட வண்டி, இதாக்கும் அதாக்கும் அதாக்கும் இதாக்கும்னு பெருமையாக பேசிக்காதீங்க. அதுவே ஒரு திருஷ்டியாக போயிடும். ரிஷபராசி என்பவர்கள் ரகசியத்தை இன்றைய தினத்துல கடைபிடிக்கணும். இன்றைய தினத்தில் ரகசியத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதா. ஸ்நாக் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்க, ஸ்வீட்டு கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, ஹோட்டல் நடத்தின்னு இருக்கிறவங்க, ரெஸ்டாரண்ட் நடத்தின்னு இருக்கிறவங்க இன்றைய தினத்தில் அமோக பலன்கள் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா மகாலட்சுமி வழிபாடு, சிவ வழிபாடு, வெற்றி வழிபாடு. மிதுனத்துக்கு இன்றைய தினத்துல லாபம் உண்டு, இடமாற்றம் உண்டு, சின்ன சின்ன சேஞ்ச் உண்டு, சேஞ்ச் ஆஃப் பிளேஸ். அதே மாதிரி பிடித்தமானவாளை சந்திப்பேன். குழந்தைகள் மூலமா பெரியவங்களும், பெரியவர்கள் மூலமா குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான தினம். ஃபார்ம் ஹவுஸ் இருந்துட்டு இருக்கிறவா, தோட்டம் வச்சுட்டு இருக்கிறவங்க, விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறவங்க, காய்கறி விற்பனை பண்ணிட்டு இருக்கோம், மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், ஹோல்சேல் ரீட்டைல் சம்பந்தமான வியாபாரம், தேங்காய் வியாபாரம், காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்குது. ஃபினான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவா சற்று கவனமாக இருக்கணும். தெரியாத வெட்டை கொடுத்துட்டேன்னு சொல்லி ஏமாறப்படாது. இன்றைய தினத்துல பத்திரம் இல்லாம எதுவுமே இருக்கப்படாது, எல்லாமே பத்திரமாவும் இருக்கணும். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு.
கடகராசி நண்பர்களே, நல்ல உழைப்பு, அதுக்கு உண்டான ஊதியங்கள் வரும். எப்பவுமே சேமிப்பை தங்கமாக வச்சுக்கணும், இடமா வச்சுக்கணும். இல்லைன்னா ஷேர்ஸில் போட்டு வைக்கணும், இல்லைன்னா பாண்டில் போட்டு வைக்கணும், இல்லைன்னா எஃப்டி போட்டு வைக்கணும், ஆர்டி போட்டு வைக்கணும்னு போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வைக்கணும் பெரியவங்க சொல்லுவாங்க. அதை உண்மையாகவே கடைபிடிக்கிறது நல்லது. சில பேர் பிஸ்னஸில் போட்டு ரொட்டேஷன் பண்ணுவா, அப்படியே ரொட்டேட் பண்ணுவா. இதை முதலீடாக வச்சு depends your business, depends your ideologies. நான் சம்பாதிச்சிருவேங்கிற எண்ணம் மட்டும் உங்களுக்கு இருந்ததுன்னா எதில் வேணால் இன்வெஸ்ட் பண்ணுங்க, சக்ஸஸ் ஆகிடும். கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் அம்மா அப்பாவுடைய அறிவுரையை கேட்டுக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். கடகராசிக்கு இன்றைய தினம் நன்னா இருக்கு. என்னுடைய கணிப்பில் நன்னா இருக்கு, வெற்றி உண்டு. பிரயாணங்கள் லாபத்தை தரும். படிக்கிறதுக்காக போகிறது, லோன் வாங்குறது, கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக லோன் வாங்குறது, நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பெஸ்ட் அவார்டெல்லாம் வாங்குவேன். என்ன சார் காசு மிச்சம் இல்லையே சார், சர்வை பண்ணுறேன், சர்வைவல் பண்ணுறேன் அதே பெரிய விஷயம். கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, நல்ல முன்னேற்றம் வரும். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு, நவக்கிரக வழிபாடு. சிம்மராசி நண்பர்களே, ஒருத்தர் நமக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறான்னா என்ன காரணத்தினால சொல்கிறா, இது ஏன் இப்படி சொல்ல வந்தது, எதனால் இப்படி வந்தது, ஏன் இந்த காரியம் அப்படின்னு ஒரு ஆய்வு பண்ண ஆரம்பிச்சார், ரீசர்ச் பண்ண ஆரம்பிச்சிருவேன். சொன்னவாளே பயந்துருவா, ஐயோ தெரியாமல் சொல்லிட்டேன், ஐயோ நீங்கள் யார்ட்டையா அவாட்ட போய் கேட்டுறாதீங்கன்னுவா. நான் ஏதோ பேச்சு வாக்கில் சொன்னதை நீங்கள் இப்படியெல்லாம் எடுத்துட்டேன்னா அம்மா அப்புறம் ஊருக்கு வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுவா. எதுக்கும் நம்ம அவாட்டே ஒரு வார்த்தை சொல்லி வச்சிருவோம், தெரியாமல் இந்த ஆள்கிட்ட போய் சொல்லிவிட்டேனே, இந்த அம்மாட்ட போய் சொல்லிவிட்டேனே அப்படிங்கிறது. சிம்மராசி என்பர்கள் இந்த மாதிரி நிறைய ஆய்வு பண்ணிவிடுவேன், ரீசர்ச். நிஜமாலே பிஹெச்டி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு பிரமாதமாக இருக்கும், போஸ்ட் டாக்டரேட்லாம் பண்ணுறவாளுக்கு பிரமாதமாக இருக்கும். இன்றைய தினத்தில் சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். சொந்த பந்தங்களிடையே பேச்சு வாழ்க்கையில் கவனம் தேவை. ஒருத்தட்ட சொன்னது இன்னொருத்தட்ட, இன்னொருத்தட்ட சொன்னது இன்னொருத்த அப்படியே பரவிடும். கடைசியில் நீங்களே இப்படிதான்னு சொல்லிடுவா. இதில் கவனம் தேவை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் அம்பாள் வழிபாடு, அங்காள பரமேஸ்வரி வழிபாடு, வெற்றி வழிபாடு. கன்னிராசி நேயர்களே, நல்ல விஷயத்தை நோக்கி உங்களுடைய பிரயாணம் லாபத்தை கொடுத்துரும். நீங்கள் நினச்சது நடக்கும். வேணா பாருங்க. சில விஷயத்தில் எங்கே சார் நடக்கிறதுனா ரொம்ப தவிடுபடி தட்டி தடுமாறி, ஆனால் பேசி அதை சரி பண்ணிவிடுவேன். சேல்ஸில் இருக்கிறவா, மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு, ஒரு ஃப்ரான்ச்சைசி எடுத்துகிட்டு இருக்கிறவா, பிரான்ச்சஸ் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க, வேறு இடத்துல போய் இந்த தொழில் பண்ண நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அமோகமான பலன்கள் கூடி வரும். உற்றார் உறவினர் உங்களுக்கு உதவி செய்வார். நல்லோர்களது நட்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு கூட்டு தொழில் தான் லாபம். பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்போட ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வயசானவா கவனமாக இருக்கணும்.
சில விஷயங்கள் நம்ம இந்த இடத்துல இப்படி தான் உடுத்திட்டு போகணும் ட்ரெஸ்ஸு, இந்த இடத்துல இப்படி தான் நம்மளை கேரி பண்ணிக்கணும், இப்படி தான் நம்ம பேசணும், இப்படி தான் நம்ம இருக்கணும், அதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்லாம் அப்படி நீங்கள் வளர்த்துப்பீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களே, ஒரு விஷயத்தை மனசில் போட்டு யோசிச்சுட்டே இருப்பேன், யோசிப்பேல் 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 யோசிப்பேல், அப்படி யோசித்து சில காரியத்தை செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் அவசியம் அனாவசியம் பார்த்து போய்க்கோங்க. உங்களுடைய பேச்சுலேயே மெச்சூரிட்டி தெரியும். முந்தி மாதிரி வா பேசலையே, எப்படி இப்படி மாறினா அப்படின்னு யோசிப்பேன். மேனேஜ்மெண்ட்டை ரொம்ப அழகாக பண்ணுவேன். ஒரே நேரத்தில் நாலு வேலையை பண்ணுவேன். ரொம்ப அழகாக ஜெயிச்சு வந்துடுவேன். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்து கொள்வதை தவிர்த்துக்கிறது நல்லது. நகை கடை வச்சுட்டு இருக்கிறவா, வாட்சு கடை வச்சுட்டு இருக்கிறவா, வைரம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவா, ஜெம்ஸ்டோன்ஸ் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவா, ரொம்ப காஸ்ட்லியான பொருட்கள்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவா, அற்புதமான பலன்கள். பேலன்சிங் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. ஃபேமிலியும் பிஸ்னஸையும் படிப்பையும் சில குழப்பங்கள்லாம் வரும். அதுக்கப்புறம் சரியாயிடும். நர்சிங் லைனில் இருந்துட்டுருக்கோம், டாக்டராக இருந்துட்டுருக்கோம், கிளினிக் ஓப்பன் பெரிய ஹாஸ்பிட்டலாக பண்ண நினச்சிட்டு இருக்கோம், காலேஜாக பண்ண நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூடிய சீக்கிரம் அது நடக்கும். கவலையே வேண்டாம். இன்றைக்கி அவசியம் அனாவசியம் பார்த்து பிரயாணம் பண்ணுங்க. இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய வழிபாடு குபேர வழிபாடு. விருச்சிகராசி நேயர்களே, எப்பவுமே அமைதி தான் உலகத்திலேயே பெருசு. சைலன்ஸ், பி சைலன்ஸ்ன்னு சொல்லுவா. Until you succeed. ஜெயிக்கிற வரைக்கும் சைலன்ஸாக இருங்க, ஜெயிச்சதுக்கப்புறம் இன்னும் அமைதியாயிருங்கன்னு, இன்னும் அமைதியாயிடும். பொறுத்தோர் பூமியாழ்வார். அப்போ பேசாமே இருக்கணும்னு சொல்றலா, பேசுறதுக்கு உண்டான விஷயம் வந்தாலும் பேசப்படாதா? அப்படி கிடையாது. இடம் சூழ்நிலை பொறுத்து அதுக்கப்புறம் பேசுங்கோ அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் ஜெயிக்கிற மட்டும் ஒரு விஷயத்தில் கடைபிடிச்சிட்டேன்னா நீ உங்களை மாதிரி ஜெயிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் விருச்சிகராசி அன்பர்கள் சில விரயங்கள் தோல்விகள் இருக்கும். பேசும்பொழுது கவனம் தேவை. இல்லாத விஷயத்தை சொல்லக்கூடாது, தெரியாத விஷயத்தை தெரியும்னு காமிச்சுக்கவும் கூடாது, தெரியாத நபரை தெரிந்துன்னு சொல்லவும் கூடாது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டுனா காமாட்சி அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. தனுசு ராசி நேயர்களே, நல்லது நடக்கும். சில விஷயங்கள்ல எப்பவுமே அறிந்து புரிந்து செயல்படுத்துறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு வெற்றி உங்களுக்கு உண்டு, லாபங்கள் உண்டு, கடுமையாக உழைப்பில் நல்ல சம்பாதிப்பில். சில பேர் உங்களை அப்படியே கொஞ்சம் அப்படியே கீழே தள்ளுவா, ஜெயிச்சு வந்துடுவேன். அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஆடிட்டிங்க்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் ஆன்மீகத்தில் தலைச்சிருந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். திருமண காரியம் கைகூடு, பார்ட்னர்ஷிப்போட தொழில் வெற்றியை பெறக்கூடியதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். மற்ற எல்லாமே சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, வழிபடக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகரத்துக்கு இன்னைக்கு நினைச்ச காரியம் நடக்கும். இன்றைய தினத்தில் லாபங்கள் உண்டு. பேச்சு, உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது, பேசி ஜெயிக்க முடியாது. இப்படி பேசி ஸ்ட்ராங்காக இருப்பேன். என் பக்கத்தில் தப்பு இல்லை, நான் ஏன் கவலை பண்ணணும் அப்படிங்கிறதுல தெல்ல தெளிவாக இருப்பேன். செல்ஃபிஷ்னஸ் இருக்குன்னு நினச்சிருவா, நினச்சா நினச்சிட்டு போட்டோம். நான் என்னோட இதில் பர்ஃபெக்டாக இருப்பேங்கிறதுல நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவீல். இன்றைய தினத்தில் முயற்சி வீணாகாது, விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். நல்லோர்களது நட்பு மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய தினத்தில் மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு திருப்தியான நாள். குழப்பமெல்லாம் வந்தால் இந்த குழப்பம் கூட பின்னாடி உங்களுக்கு லாபமாக மாறிடும், கவலைப்பட வேண்டாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் பார்த்துட்டுனா குலதெய்வ வழிபாடு தான். கும்பராசி நண்பர்களே, பா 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 நான் பட்ட பாடு இப்போ கூட பயமாக தான் இருக்குது. பேசலாமா வேண்டாமா, சண்டை வந்துட்டே இருக்குது சார், என்ன பண்ணுறதுனே தெரியல, குழப்பமாகவே இருக்குது. ஒவ்வொன்றும் ஆஸ்பத்திரி செலவாகவே இருந்துட்டு இருக்கு, காணாமல் போயிட்டே இருக்குது. ஐயோ ராமா, ஒரு விஷயத்தை ஜெயிக்கிறதுக்குள்ளே நான் படுற பாடு எனக்கு இருக்கே அப்படின்னு சொல்லி அப்பப்போ வருத்தப்படுவேன். இப்போ பரவாயில்ல, இன்றைய தினத்தில் சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு நடந்துடும். அதே சமயத்தில் புது வண்டி வாகனம் வாங்குறது, பழசை கொடுத்து புதுசு வாங்குறது, ஃபர்னிச்சர் பழசை கொடுத்து புதுசு வாங்குறது, இன்டீரியர் பழசை கொடுத்து புதுசு, பழசை வச்சு மாற்றி புதுசு ரெடி பண்ணுறது, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது போன்ற விஷயங்கள் லாபகரமாக இருக்குது. அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் வெற்றி பெறும். முயற்சி செய்தால் பலன்கள் உண்டு. விடாமுயற்சி லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் காஸ்ட்லி பொருட்களை மற்றவாட்ட கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. அதனுடைய வேல்யூ தெரியாமல் அவங்கக்கிட்ட கொடுத்துடக்கூடாது, வேல்யூ தெரியாமல் பேசிடவும் கூடாது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா குலதெய்வ வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நண்பர்களே, கவனமாக இருக்கணும். சில விஷயத்தில் பேசும்பொழுது கவனம் தேவை. எடுத்தறிஞ்சு பேசப்படாது. இவா என்ன சொல்ல போறான்னு சொல்லிடக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக லீட் பண்ணணும். ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை எப்படி சால்வ் பண்ணால் பார்க்கணுமே தவிர அதை எப்படி வளர்க்கறதுன்னு பார்க்கக்கூடாது. கொஞ்சம் டைம் சரியில்லை, இரிட்டேஷனாக இருக்குன்னா அந்த இடத்த வச்சு விலகிடணும். பெரியவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. இறைவனுடைய நாமத்தை சொல்கிறது நல்லது.
சில நேரங்கள் நிறைய யோசனை கூட கெடுதல் உடம்புக்குன்னு சொல்லுவார். தூக்கம் இல்லாமல் இருக்கக்கூடாது. அதாவது எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும், ரொம்ப துக்கமாக இருக்கக்கூடாது. மற்றவர்களுக்கும் அதுக்கு பார்த்த உடனே சந்தோஷப்படணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் துர்க்கை வழிபாடு. Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல். நிறையா பேர் கேட்கறது, சார் இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடை பற்றி சொல்லுங்க சார். நிறையா நிகழ்ச்சிகள்ல ஆன்மீக தகவலில் சொல்லியிருக்கேன். சரி, பிரம்ம முகூர்த்த வழிபாடு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. பிரம்ம முகூர்த்தத்தில் காத்தால எழுந்துச்சு விளக்கேற்றி சுவாமியை கும்பிட்டு இறைவனுடைய நாமத்தை சொல்லணும். சுவாமியினுடைய நாமம் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிச்சதா முருகா முருகா, ஆஞ்சநேயர் பிடிச்சா ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர், ராமபிரானை பிடிச்சா ஸ்ரீராம் ஜெயராம் சொல்லணும், கிருஷ்ணரை பிடிச்சதா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லணும். இப்படி எந்த தெய்வத்தை பிடிக்கிறதோ அந்த தெய்வத்தினுடைய நாமத்தை சொல்லணும். அதை தவிர நான் ஜெயிச்சிருவேங்கிற எண்ணம் வேணும். யாருக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த வழிபாடு பண்ணியும் தடங்களாருது அப்படின்னு பார்த்தா அந்த நேரத்தில் உட்காந்து துக்கம், கவலை, குடும்ப விஷயம், பலவிதமான விஷயம் அப்படியே உட்காந்து அழுதுன்னு இருக்கிறது. இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது, சாமிகிட்டயே உட்காந்து அழுதுன்னு இருப்பா. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. பாசிட்டிவாக இருக்கணும். சக்ஸஸ் பண்ணுவேங்கிற ஒரு கனவுகள் இருக்கணும், விஷுவலைசேஷன் இருக்கணும், ஜெயிச்சிருவேங்கிற எண்ணம் இருக்கணும். ஆனால் இதெல்லாம் இருந்தால் பத்தாதான் அன்னைக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அதற்குண்டான முயற்சியும் எடுக்கணும். அதாவது டாக்டர் அப்துல் கலாம், ஏபிஜே அப்துல் கலாம் ரொம்ப அழகாக சொல்லுவார், ட்ரீம் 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 எல்லாத்தையும் சொல்ல சொல்லுவார். அந்த ட்ரீம் டு அந்த காரியத்துக்குண்டான செயல், அந்த செயல் புரிஞ்சதுக்கப்புறம் அந்த செயல் சக்ஸஸ்ஃபுல்லுக்கு உண்டான முயற்சி தானாக ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸில் போய் அது விழுந்துடும். தானாக ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸில் போய் விழுந்துடும். ஸோ இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். கனவு காணணும், அதை கனவு காணணும், கனவு காணணும், கனவு கண்டதை முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணதை செயல்படுத்தணும், செயல்படுத்தினதை வெற்றிக்குண்டான முயற்சிகள் எடுக்கணும். தானாக அது வெற்றியில் போய் விழுந்துடும். அதுதான் உண்மையும் கூட. அந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த வழிபாட்டில் தோத்த சரித்திரமே கிடையாது. ஜெயிச்சது தான். முயற்சி பண்ணுங்க, வெற்றி உண்டு. மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ்.